வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு தனங்களும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா. புகழுடன் மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரில் அட்சதையிட்டு உள்ளங்கையால் கலசத்தை மூடிக்கொண்டு இம்மந்திரம் ஜெபிக்க வேண்டும். கங்கேச யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் குரு. பொருள்: என் முன் இருக்கும் நீரில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் எழுந்த புஷ்பங்களிலும் நிவேத்தியங்களிலும் நீர் தெளிக்க வேண்டும்.
பின் கீழ் வருமாறு சொல்லுக. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம்பூ நிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்கையில் பாசாங்கு சமம்
புவியடங்க காத்தாளே, அங்கையில் பாசா.
கரும்பு வில்லும் சேர்த்தாளே, முக்கனியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. அர்ச்சனை செய்யும் முறை. வலதுகை ஆள்காட்டி விரல் தவிர இதர விரல்களால் குங்குமத்தை மலர்களையும் எடுத்து இடதுகை நெஞ்சோடு சேர்த்து வைத்து விளக்கின் அடிப்பாகத்தை அம்பிகையின் பாதார விந்தங்களாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். முதலில் குங்குமத்தால் 54 அர்ச்சனைகளும், பின் கன்னியாகுமரியை நமக என தொடங்கி 54 அர்ச்சனைகள் மலராலும், அவ்விதம் மொத்தம் 108 அர்ச்சனைகள் செய்ய வேண்டும். ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
சக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் ஸ்வர்ண ஸ்வர்பிணியை நமக. ஓம் ஜோனலட்சுமியை நமக. ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் தைரியலட்சுமியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமகல்யே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஆதிலட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
சந்தானலட்சுமியே நமக.
ஓம் ஆனந்த ஸ்வர்பிணியை நமக.
ஓம் ஆனந்த சுவாமியே நமக.
ஓம் பிரம்மா நமக. ஓம் பரமாதியாயே நமக.
மாயே நமக.
ஓம் தன்யாயை நமக. நித்ய புஷ்டாயை நமக.
ஓம் நித்யபுத்தாயே நமக.
ஓம் தீப்தாயை நமக. அபருத்ர நாசினியே நமக. ஓம் வியாதி நாசினியே திரிய நாசினியே நமக. ஓம் பயநாசினியாயே நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயே நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ஞானமுத்தாயே நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் ராமாயே நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயே நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் வைஷ்ணவியே நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
மந்திரத்துடன் சமர்ப்பிக்கிறேன்.
போற்றுதல் முறை. எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனதார நினைத்து 108 போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும். திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய்.
இன்றாய் போற்றி.
அருள்பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி.
அறிவொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.